அவன் அவள் கையில் மாத்திரையை கொடுத்து நீர் எடுத்து கொடுத்துவிட்டு வேகமாக வெளியே சென்று விட்டான். வெளியிலிருந்து அவளை கவனித்தான். அவள் வேகமாக மாத்திரையை தலையணைக்கடியில் வைத்துவிட்டு சாதாரணமாக அமர்ந்திருந்தாள். சட்டென உள்ளே வந்தவன் இன்னொரு மாத்திரையை கையில் கொடுக்க, இப்போதானே சாப்பிட்டேன் என்றாள். ம் சிஸ்டர் என்றழைக்க சிஸ்டர் வந்து, மேடம் உங்களுக்கு ஏன் காய்ச்சல் நிற்கவில்லை என்று கண்டுபிடித்து விட்டோம். மாத்திரை எல்லாம் சரிப்பட்டு வராது, இன்னும் நாலு ஊசி போட வேண்டும் என்றாள். அந்த மாத்திரையை வாய் வரைக்கும் எடுத்து போனவள் அவனையே பாவமாக பார்த்தாள். இவன் பட்டென மாத்திரையை வாங்கி அவள் வாயை திறந்து நீர் ஊற்றி முழுங்கு என்றான். சிஸ்டர் சென்றுவிட அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் கோமதி. என்ன என்றான். ஒண்ணுமில்லை என்பது போல் தலையாட்டினாள். உன்னோட மன ஓட்டம் புரியுது. அவள் என்னிடம் பேசி சிரித்தது பார்த்து மனதுக்குள் புலம்பல் என்றான். இல்லையே என்றாள். ஷ், நீ மாத்திரையை என்ன பண்றேன்னு நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தோம். அதை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். சிறிது உறக்கத்திற்கு பின் அவள் சரியாகிவிட இருவரும் வீட்டுக்கு வந்தனர். பாட்டி ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்தாள். பாட்டி என்று பாட்டியை கட்டி கொண்டாள் கோமதி. இருவரையும் ரெடியாகி கோவிலுக்கு போக சொன்னாள் சிவாவின் அம்மா. கோமதி ரெடியாகி வர சிவா அவள் சுடிதாரில் வருவது பார்த்து, போய் சேலை கட்டி வா என்றான். அவள் பாட்டியை தேட, என்ன என்றான். தி தி திட்டமாட்டிங்களே, ஏ எனக்கு சேலை அம்மாவும் அக்காவும் தான் கட்டி விடுவாங்க என்றாள். அதை கேட்டுக்கொண்டே வந்த சிவாவின் அம்மா, வாமா நான் கட்டி விடுறேன் என்று அழைத்து சென்றாள். ம் தாத்தா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், கேட்கவா? கேளு சிவா, என்ன அது? அது எப்படி நீங்களும் பாட்டியும் எப்பவும் அழகா சிரிச்சுக்கிட்டே உலா வர்றீங்க? பாட்டி உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்? இது என்னடா திடீர்னு இப்படி கேட்டுட்ட? உனக்கு கோமதியை எவ்வளவு பிடிக்கும்னு கேட்டா என்ன சொல்லுவ? அது அது என்னடா இழுவ? அது போலதான் நானும் உன்னோட பாட்டி மேலே வச்சிருக்கிற அன்புக்கு அளவு இல்லை. என்னோட உசுரே அவதான்டா. உங்கள் பாட்டி என் பக்கத்தில் இருந்தால் அதுவே போதும்டா எனக்கு. என்ன வேணும்னாலும் சாதிச்சுடுவேன். அதுவே அவ முகம் கொஞ்சம் வாட்டமாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிடுவேன். அவ உடம்புக்குன்னு ஒன்றும் வந்து படுத்ததில்லை. உங்கள் அப்பா உங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் போனாம்பாரு, அப்பதான் ரொம்ப உடஞ்சு போனா. அதுக்கப்புறம் தேறி வர ரொம்ப நாளாச்சு. அதுக்கு காரணம் உங்கள் மாமனார் தான். அவன் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசி ஒரு வழியாக சரியானா. ஏதாவது நான் கோபமாக பேசினா கூட எதிர்த்து சண்டை போட மாட்டா. நான் அமைதியாக இருக்கும்போது எது சரி எது தப்புன்னு புரிய வைப்பா. இரண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிட்டா குடும்பமே சந்தோஷம்தானே. இதில் பிரிவேது? ம் சரி சரி, பேத்தி வந்தாச்சு, கிளம்பு. கல்யாண புடவையில் வந்தவளை பார்த்து மெய் மறந்து பார்வையாலேயே விழுங்கி கொண்டு நின்றவனை அவனது அப்பாவின் குரல் கவனத்தை திருப்பியது. ம் ம் போதும் சிவா, கிளம்பலாம் என்றார்.
கோவிலில் சாமி முன்பு கோமதியும் சிவாவும் அமைதியாக வணங்கி கொண்டு நின்றனர். திரும்பியவள் அவனை காணாது திடுக்கிட்டு பிரகாரத்தை சுற்றி வந்தாள். அங்கு சாவகாசமாக நின்றவனை பார்த்தவுடன் தான் நிம்மதியானாள். பட்டு வேட்டியில் சட்டையை முழங்கை வரை சுருட்டிவிட்டு அவனது கேசம் காற்றுக்கு லேசாக ஆட மதில் மேல் சாய்ந்து கொண்டு நின்றவனை அணுவணுவாக ரசித்து கொண்டு வந்தாள் கோமதி. அவளை பார்க்கவும் ஒரு மோகன புன்னகை உதிர்த்தான். மெதுவாக வந்து பக்கத்தில் இருந்த இடத்தில் அமர்ந்தாள். அவனும் பக்கத்தில் அமர்ந்து அவள் கையை பிடித்து இடது கையில் கிடந்த வளையலை கழற்றி வலது கையில் போட்டுவிட்டு இடது கையில் அவன் வாங்கி வைத்திருந்த கை கடிகாரத்தை கட்டிவிட்டான். இருவரின் உதட்டோரத்திலும் ஒரு புன்னகை வந்து மறைந்தது. இருவரும் காருக்கு வர கொஞ்சம் தள்ளி அமர்ந்தவளின் இடையை ஒடுக்கும்படியாய் பிடித்து இழுத்து பக்கத்தில் அமர்த்தி கொண்டான். அவர்களது கார் தேரென மெதுவாய் வீடு நோக்கி கனவுகள் சுமந்து நகர்ந்து கொண்டிருந்தது.